கம்பீர தோற்றம், சிவந்த நிறம், விரிந்த நெற்றி, நெற்றியில் திருநீர், மத்தியில் வட்டமான பொட்டு, மூக்கு கீழ் அடர்ந்த மீசை, அதனை தொட்டு நிற்கும் கருகரு என்றிருக்கும் அடர்ந்த தாடி, எதற்கும் அஞ்சாத நெஞ்சம், கையில் நீண்டதொரு தடி, ராஜகம்பீர தலைப்பாகை, இதுதான் திரு சுப்பிரமணிய சிவாவின் தோற்றம். தொழுநோய் இவரது உடலை உருக்குலைத்தது. இருப்பினும் இவரின் தேசப்பற்று செயல்பாடு முடங்கவில்லை. நோயை காரணம் காட்டி ஆங்கிலேய அரசு இவர் பொது வாகனங்களில் பயணம் செய்ய தடை விதித்தது. இருப்பினும் அவர் ஒவ்வொரு ஊராக நடந்து சென்று மக்களுக்கு தேசப்பற்று ஊட்டும் பணிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். நோய் முற்றி உடல்நிலை மோசமாகி 1925ஆம் ஆண்டு இறந்து போனார். அப்பொழுது அவருக்கு வயது 41. சுதந்திர இந்தியாவை பார்க்காது அமரராகி போன திரு சுப்பிரமணிய சிவா அவர்களை நாம் என்றும் நினைவில் வைத்து போற்றுவோம். சமரசமற்ற இந்திய விடுதலை போராட்ட போராளி திரு சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு வீர வணக்கம்.